பத்தி தோடு கூடாங்கடி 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 கமாலி கமாலி மாலி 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 அம்மா வாயில வாழ பழம் தோடு, அம்மா வாயில வாழ பழம் தோடு.
காரி முஞ்ச கழுதி, யாரிடம் என்ன பேசணும் ஒழுக்கு தெரிந்தா உனக்கு?
என்ன என்னம்மா தவறா சொல்லிட்டேன் நானா?
ஏண்டா குதர்க்கமான வார்த்தையை என்கிட்ட பேசவே கூடாது, தவறுதான்.
என்ன தவறா சொல்லிட்டேன் இப்ப நானா? என்ன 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 தவறு சொல்லு?
டேய், அங்க இங்க பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது, எதையும் வைக்க வேணாம்.
என்ன சரிம்மா வைக்கிறேம்மா.
வந்தது நோக்கம் யாருக்கு?
ஒரு கால் வீக்கம் எனக்கு தான், எனக்கு தான்.
உன் பாட்டிக்கா உனக்கா?
அங்க நந்து வந்தது, அங்கிருந்து கொஞ்சமா சொல்லுவேன். நந்த வந்தேன் நானா? பஸ் இங்க இறங்கிட்டான்னு சொல்லிட்டு நேரா புதூர்ல எத்துமே இறங்கிட்டான்.
தாராளமா இருக்கலாம், புதூர் இல்ல
அங்க
டேய் நாய அம்பி இறங்கடான்னு சொல்லி அனுப்பிச்சேன்.
என்னப்பா
நாடகம் ஆடிட்டு வீட்டுக்கு போய் தூங்கினா தானே காக்காவாட்ட தெரியுத. அங்க தூங்காத பஸ்ல ஏறி தூங்கி போற இடம் தெரியாது, எனக்கு போய் இறங்கிடுறேன்.
கோரி ஆண்டு இறக்கிருக்கலாம்டா.
நேரா போய் புதூர்ல இறங்கிட்டான் ஐயா.
டேய்
அங்கிருந்து 1.5 கிலோமீட்டர் நடந்து வந்தான் ஐயா.
டேய், புதூர்ல இருந்து கூட கிட்டதான், கோரி ஆண்டு இறக்கிருக்கணும் உன்னை.
என்ன அங்கிருந்து இறங்கினாக்கா அங்கிருந்து வந்து வர சொல்லியா 2.5 கிலோமீட்டரு.
அங்கிருந்து கிட்ட தூரம் இல்ல, 2 அடி தூரம்.
என்ன ஆசை பத்தியா உனக்கு? 2 அடி.
ஆமா,
அம்மா சொல்லுங்கம்மா.
வந்தது நோக்கம் தான் கேட்டேன்.
அம்மா ஒரு முக்கியமான சமாசாரம்.
என்ன சமாசாரம்?
ஐயா உன்னான போய் வர சொன்னாரு.
டேய்,
அம்மா தவறு நினைக்காதீங்க. என்னோட மனைவி இருக்காங்க, நான் அழைச்சதாங்க போய் அழைச்சிட்டு வாடான்னு சொல்லி அமிச்சாரு.
இப்பதான் சொன்னேன் குதர்க்கு என்பதே வேணான்னு.
இப்ப நான் தவறா சொன்னேன்? இப்ப நானா
ஐயா உங்ககிட்ட போய் வர சொன்னாரு, என்ன சொன்னாரு?
என்னுடைய மனைவி இருக்காங்க, நீ போய் அழைச்சிட்டு வாடான்னு சொல்லி அமிச்சாங்க.
அப்படியா?
அதனால தான் ஒரு அதை வந்துட்டேன் அப்பா.
ஓடிவா. அதான் மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மனம் படைத்தேன் மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தே மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கே நான் வடிவடித்தேன் உன்னை அடைவதற்கே.
மக்களன் மேலும் குறை சொல்லிட்டேன், அதிசயம் காட்டி உன்னை
மத்தள மேளங்கள் முரசொலிக்கே மன்னவர் நீ என்னை அரசடிக்கு.
மத்தளமே கைத்தலம் நான் கண்டேன் கனவு கண்டேன்,
கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டே.
கைத்தலம் நான் கண்டேன் கனவு கண்டேன், கண்டேன் கனவிலோ நினைவில் உன்னை கண்டேன், மனம் படைத்தேன்
நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை காண்பதற்கு.
வெள்ளியறையில் நான் படுத்திருந்தேன், என்னை கண்மணித்தான்.
யாரு இவரா?
பள்ளியறையில் நான் படித்திருந்தேன், பக்கத்தில் ஏன் வந்து இவர் படித்தார்?
பக்கத்தில் இவர் படுத்தார்.
யாரா?
பள்ளியறையில் நான்
ஐயோ,
கண்மணித்தான் துள்ளி எழுந்து நான்
துள்ளி எழுந்து நான் தேடுகிறேன்.
வேண்டாங்க.
நான் தேடுகிறேன். தோழி தூக்கத்தில் கனவென்று யார் உரைத்தார்?
பார்த்தாயா? அம்மா, நல்ல பயபக்தி பாரு.
மனம் படைத்தேன்.
ஏய், உலகத்திலே கல்லென்றால் கல்லெல்லாம் மாணிக்கமாகாது.
ஐயா. ஆமாங்க.
இது மாணிக்க கல்லடா.
ஆமாங்க ஐயா.
பின்தூங்கி முன்னெடுவாள் பெண் குலத்து பொன் விளக்கு என்றா பத்தரை மாற்றி தங்கண்டா என்னுடைய மனைவி.
ஆமாங்க. அம்மாவை தான் சொல்லணும். ஆமாங்க ஐயா.
டேய்,
சொல்ல முடியுமா? கண்ணில் ஒத்திக்கலாம்.
அத்தா, உன்னுடைய மனைவி சங்கர மீது அநேக கோடி வணக்கம்.
ஆண்டவன் கிருபையால் நலமாக வளமாக வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
ஐயா, எனக்கு ஒரு 4 வார்த்தை கொடுங்க ஐயா.
ஏ வாழ்த்துதல்.
வாழ்த்துதல் வாங்க ஐயா.
டேய், வாத்து 4 வேணாண்டா, ஒரு 50 லட்சம் வாங்கி கொடுக்குறோம். ஏரி குளம் எங்க ரொம்ப இருக்கோ அங்க ஓடி போய் மேய்ச்சிட்டு வா.
அப்படி இல்லம்மா, ஏம்மா எங்கெங்கயோ போறேன், எங்கெங்கயோ இருந்தோம் நாங்க. ஒரு நேரத்துல ஆர்கே பேட்டில் கூட இருந்தோம்.
வந்துக்கிறீங்க
டேய் டேய்,
அவர் வாழ்த்துனாக்கா நான் நல்லா இருப்பேம்மா.
பாருடா.
அவர் ஆசீர்வாதம்.
வாத்து மேய்க்கிறவன், ஆடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிறவன், கொளுத்து வேலை செய்யறவன், இப்பெல்லாம் ஏன்டா வாட்டத்துக்கு வந்து உயிர் வாங்குறீங்க?
சோளை போடுறவன், கரும்பு வெட்டுறவன்,
அதான் அதான் உன் வாயில வந்த எல்லாமே.
துணி அயன் பண்றவன், வச்சுன்னு வந்துடுறீங்க பத்தியா நீங்க?
டேய் டேய் டேய், உதா போடுவேன், உதா
போட பாவிங்க.
அதோட தூங்கி விளாடுறீங்க.
மொத போடுவாங்க.
ஏய்
10 ரூபாய் வாங்குறீங்க. உன் தாலிங்களை அறக்க ஒரு துணியை தேய்க்கிறதுக்கு ஒரு சட்டை 10 ரூபாயோட உன் தாலிங்களை அறக்க 3 பேர் வந்துட்டானுங்க. கம்யூனிட்டிங்க உள்ள ஒருத்தங்கிறான் தேவசா, இதோ ஒருத்தங்கிறான், அதோ ஒருத்தன். ஐயோ
இல்ல,
எவன்?
அங்க ஐயா, ஐயா உங்களுக்கு சொல்லுவனா?
டேய் டேய்,
10 ரூபாய்
நீங்க ஐயா,
என்னை
இருங்க இருங்க
நீங்க இல்லையா?
பத்தி உனக்கு நல்லா தெரியும்.
இருங்க இருங்க.
ஆமா,
10 ரூபாய் அவங்க தர உண்மைதான். ஆனா தாலி அறுத்த தாலி எத்தனை வாட்டி சொல்லுவேன்?
நான் ஏன் சொன்னா? ஏய் என்ன அடி,
ஏய், மரியாதையில பேசுனா
ஏய்
என்ன
மேல விழும். மரியாதையில பேசுனா மேல விழும்.
எனக்கு தெரியாத ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் ஐயா. கொஞ்சம் வாருங்கள் ஐயா, வாருங்கள் ஐயா.
வாரு இல்ல, யாரு வர சொல்றா?
போற என்ன கேட்க போற?
ஐயா நான் தெரியாம கேக்குறேன், நீ பக்கி தெளிப்பா கீழே தெளிப்பா? அது எனக்கு சந்தேகமா ஐயா. ஒரு வாரமா நான் லொட்டு பட்டுங்கிறேன் ஐயா நான்.
நானு ஜாட்டி எடுக்க கூடாதுன்னு பார்க்கிறேன். ஏன்னா இந்த பாத்திரம் அது மாதிரி பாத்திரம் எடுக்க கூடாது.
சரிங்க ஐயா.
டேய் இப்ப அதான் நான் முக்கியம். இப்போ இப்ப தெரிஞ்சு என்ன பண்ண போற தெரியாது.
ஐயா எனக்கு தெரியாது ஐயா. தெரிஞ்சா என் லைன்ல போயிடுவேன், தெரியலனாக்கா மேல ஏறி போயிடுவேன் ஐயா.
ஏய் ஏய், எலிய தோச்சி அடாதி ஒத்தினால நலுப்பே நலுப்புகாரா தெலுங்குரா விழுதுராபா விசுதாமா.
மேல விடு. ஒண்ணு மேல இல்ல கீழே.
அப்படின்னா
ஏன் தெரியாதவன் தெரியாதவன் ஏன்டா வர்றீங்க?
கீழே கீழே ஒண்ணு கீழே.
தெரியாதவன் ஏன் வர? எதுக்கு வர? தெரியாதவன் என்ன என்னன்னு சொன்ன நீ?
பக்கி தெளிப்பானுங்க.
பட்டி தெருப்பாவா? ஏய்
பைக்கில கூட தெளிப்புக்கிறாங்களாடா?
நீ அங்க வேற, இங்க போற, அங்க போற, நேரா அங்க போற, கூடலூர் போற, எனக்கு தெரியாம கேட்டான் ஐயா.
ஏய், அதெல்லாம் கேட்க கூடாது.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
வந்த வேலை என்னமோ அதுதான் பார்க்கணும். வந்த காலெல்லாம் பிடிக்க கூடாது. புரியுதா? இது வரைக்கும் விளக்கம் தெரியுமா உனக்கு?
தெரியாத ஐயா.
எலிக்கு தோழி தட்டி அடாது ஒத்தினால நலுப்பே நலுப்புகாரா தெலுங்குரா வினோராமா விஷ்ணுதாமா தெரியுமா உனக்கு?
ஐயா தெரியாதுங்க ஐயா.
எலிய தோல் கொண்டு எத்தனை காலம் துழைத்தாலும் அது எப்படி இருக்கும்? கருப்பு கருப்பு தான்.
கருப்பு கருப்பு தான் தராது.
ஆனா வெண்மை தராது. அதை போன்று நீ எத்தனை காலம் நீ என்னென்ன பண்ணாலும் நீ அந்த கருப்பு கருப்பு தான்.
சரிங்க ஐயா.
புரியுதா?
சரி ஒத்துக்கிற ஐயா. நான் சரி இன்னொரு கேள்வி கேட்கலாம்ல?
கருப்பு இல்லைங்க,
ஏய்
கேள்வி.
அவன் அப்படியே தான் இருக்கணும்.
இல்லைங்க தெரியாம தான் கேட்குறேன். இது எங்கிருந்து தான் ஓட்டுன்னு வந்தீங்கன்னு
பணம் சந்தையிலிருந்து ஓட்டினாங்க. ஒண்ணு வாதிபதி வந்து வாரிமே வயல போடும்.
இந்த கலரு? ஐயோ ஐயோ, இல்லை தெரியாம தான் கேட்குறேன். உங்க அம்மா மாசமா இருக்க சொல்ல ஒரு குங்குமப்பூ வாங்கி கொடுக்க கூடாது அவங்க ஒப்பங்காரன்.
யாராவது அதை கேட்டாங்களா?
கண்ணில் ஒத்திக்கலாம், தலை எழுத்து
ஏய், உனக்கு வேலை இல்லை, போடா
வேலை. எது அது நல்லது கேட்டா ஏதாவது உண்டாந்து கேட்டாக்கா வேலையில போடான்றுவேன்.
போடா. டேய்.
நீ இதெல்லாம் கேட்க வேண்டிய ஆளு இல்ல. போடா டேய், போடா.
டேய் கேள்வி கேட்கற.